அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை முருகப்பெருமானை இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. எதற்காக நம்ம வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்கிறீங்க இல்லையா? அவர்கள் அனைவருமே வியாழக்கிழமை அன்று முருகனை வழிபாடு செய்யும்போது சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாழக்கிழமை குருக்கு உகந்த நாள். இந்த நாளன்று குழந்தைக்காக நம்ம வழிபாடு செய்யும்போது சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு இந்த நாளன்று வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் கிடைத்தவர்களும் இருக்கிறாங்க. எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் காலை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலை ஆறு டு ஏழு குரு ஹோரை அந்த நேரத்திலும் வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் மாலை நேரம், மாலை ஆறு மணிலிருந்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். குரு ஹோரையில் வழிபாடு செய்யணும்னா எட்டு டு ஒன்பது வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்தாலே போதும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீபம் நெய் தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. அவருடைய படத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக தேன் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்றா உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியில் பார்த்தீங்கன்னா ஆறு ஜாதிக்காய் வைக்க வேண்டும். ஆறு ஜாதிக்காய் அல்லது மூன்று ஜாதிக்காய் வைக்கலாம். ஆறு வைப்பது ரொம்ப நல்லது. ஆறு முகனுக்கு ஆறு வைத்து வழிபாடு செய்யலாம். ஆறு வைத்து அதை நீங்கள் முடிச்சு போல கெட்டி முருகனுடைய படத்திற்கு முன்னாடி அவர் பாதத்துக்கிட்ட வச்சிருங்க. எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணிக்கு மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு தாம்பூல தட்டு, அதற்குன்னு ஒரு தட்டு, பித்தளை தட்டு, சின்ன தட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் இந்த ஜாதிக்காய் முடிச்சு வச்சு நீங்கள் சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சிங்க அப்படின்னாலும் குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். ஆறு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பூஜையை வந்து நீங்கள் வியாழக்கிழமை ஆறு வியாழக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டும். வியாழ வியாழக்கிழமை நீங்கள் முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த ஜாதிக்காய் பரிகாரம் செய்யலாம். இல்லை எனக்கு இந்த ஜாதிக்காய் பரிகாரம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரம் மட்டும் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் தாராளமாக ஒரு வாரம் மட்டும் செய்து ஆறு வாரமும் முருகனுடைய படத்திற்கு முன்னாடியே இருக்கட்டும். ஏழாவது வாரம் நீங்கள் எடுத்து அந்த ஜாதிக்காயை எடுத்து அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதை நல்லா தட்டி அரைச்சி நம்ம வந்து குளித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஜாதிக்காய் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்து கால்படாத இடத்துல இங்கே அதை நீங்கள் போட்டுடலாம். ஜாதிக்காய் நம்ம பயன்படுத்துவது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது மற்றும் நல்ல ஒரு கலர் கொடுக்கும் சொல்லுவாங்க. பணத்தை ஈர்க்கும் தன்மையும் ஜாதிக்காய்க்கு உள்ளது. அதனால் ஜாதிக்காய் நம்மளே பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா ஆறு ஜாதிக்காய் அல்லது மூன்று ஜாதிக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற துணியில தான் நீங்கள் முடிச்சு போட்டு வைக்கணும். ஏன்னா குருக்கு உரிய உரிய கலர் வந்து மஞ்சள். அந்த மஞ்சள் நிற துணியில் வைத்து நீங்கள் வந்து முருகன் பாதத்தில் வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
குரு அருள் இருந்தால் சீக்கிரமாக குழந்தை பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அதனால் வியாழக்கிழமை அன்று முருகனை நீங்கள் வழிபாடு செய்யணும். முருகனை வழிபாடு செய்யும்போது நமக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முருகனுக்குரிய நாளும் வியாழக்கிழமையும் இருக்குது. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு தான் அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். முருகன் முருகனுக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் இருக்கின்றது, வியாழக்கிழமையும் இருக்கின்றது. எல்லா நாட்களுமே முருகனுக்கு உகந்த நாள் தான். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இருக்கின்றது. இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு யாரும் முருகனை வந்து வழிபாடு செய்கிறது இல்லை. எல்லாருமே செவ்வாய் செவ்வாய் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். முருகனுக்கு எல்லா நாளுமே உகந்த நாள் தான். இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்துட்டு வார வாரம் வியாழக்கிழமை இதே போல் ஆறு வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். ஆறு வியாழக்கிழமை உங்கள் நீங்கள் எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி ஏற்றுறீங்களோ அதே நேரத்தில் ஆறு வியாழக்கிழமை பண்ணுங்கள். இப்போ வியாழக்கிழமை காலையில் நீங்கள் வந்து பிரம்மமுகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஆறு வியாழக்கிழமை காலையில் பண்ணுங்கள். மாலை நேரம் பூஜை பண்ணுறீங்கன்னா மாலை நேரம் ஆறு வியாழக்கிழமை பண்ணுங்கள். கந்த சஷ்டி கவசம் கட்டாயமாக பாராயணம் பண்ணணும். அல்லது அந்த பாடல்கள் நீங்கள் கேட்கலாம். ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற நாமத்தை வந்து நூற்றி எட்டு முறை, ஆறு முறை, ஒன்பது முறை, இருபத்தொரு முறை இந்த மாதிரி எண்ணிக்கையில் சொல்லலாம். போற்றிகள் சொல்லலாம், நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லலாம். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா உகந்தது கந்த சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப நல்லது. அதனால் முடிந்த அளவுக்கு அதை படிங்க. நல்லா ராகமாக படிங்க, பாடலாக பாடி நல்லா உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜை செய்து சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்குன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த தீபம் மட்டும் ஏற்றி வைத்தாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வியாழக்கிழமை நீங்கள் செய்திருக்கீங்க பார்த்தீங்களா, அடுத்த வியாழக்கிழமை செய்துட்டு ஊடால உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வியாழக்கிழமை வந்து நீங்கள் விட்டுட்டு அடுத்து செய்யும்போது மூணாவது வியாழக்கிழமையாக நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. மொத்தம் ஆறு வாரம் செய்யணும். அதில் ஏதாவது ஒரு வாரம் நமக்கு பிரேக் ஆகத்தான் செய்யும், ஸ்கிப் ஆகும். அந்த ஸ்கிப்பை விட்டுட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் கணக்கு சேர்த்துக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு வியாழக்கிழமை சரியாக நீங்கள் செய்து முடித்து பாருங்கள். ஏழாவது வியாழக்கிழமை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். முருகன் நமக்கு நிச்சயமாக வரம் கொடுப்பார். நம்பிக்கையுடன் இருங்குங்க. எல்லாருக்குமே குழந்தை கட்டாயமாக பிறக்கும். அடுத்து தொழிலுக்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். தொழில் நல்லா நடக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வியாழக்கிழமை அன்று நல்ல வேலை கிடைக்கணும், அதற்காகவும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த நாள் பொன்னான நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. வியாழக்கிழமை அன்று வார வாரம் வியாழக்கிழமை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.